எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வீடியோவில் நம்ம Infosys and Tata Steel இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் RSI technical indicator மூலிமா எப்படிலாம் பை சிக்னல் கிடைக்குது, இல்லை எந்த இடத்துலலாம் செல் சிக்னல் கிடைக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா RSI indicator பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் Infosys ஸ்டாக்கை தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். அதில் நெக்ஸ்ட் மூவ் Infosys எப்படி இருக்கலாம், இண்டிகேட்டர் என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு நம்ம கெஸ் பண்ணியிருந்தோமோ எக்ஸாக்டாக அதுதான் நடந்திருக்கு. அதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அந்த வீடியோ கிளிப்பை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம அனலைஸ் போயிடலாம்.
இங்கே என்ன பேசணும்? இப்போ RSI வந்து 80ல் இருக்குது கரண்ட் செனாரியோவுக்கு. அப்போ என்ன பண்ணும்? RSI 30க்கு வரணும், டவுன் ஆகணும். RSI down ஆனால் என்ன ஆகும்? ஸ்டாக் ப்ரைஸும் இங்கேருந்து டவுன் ஆகணும். இதுதான் ப்ரொடிக்ஷன். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆனால் இது சில சமயம் மாறி நடக்கும். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துலையும் RSI வந்துட்டு 70 தொட்டிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸும் இந்த இடத்துல கொஞ்சம் ஹையில் இருக்குது. நம்ம என்ன நினைப்போம்? RSI 70ல் இருக்குது, அடுத்து 30க்கு தான் வரணும், 30க்கு தான் வந்திருக்கு. ஆனால் சின்னதாக ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸ்டாக்ல பாருங்க, ஸ்ட்ரைட்டாக கீழே வராமல் RSI ஸ்ட்ரைட்டாக கீழே வந்திருக்கு. ஸ்டாக் வந்துட்டு சின்னதாக ஒரு டவுன் கொடுத்துட்டு ஒரு ஹை போயிட்டு திரும்ப இறங்கிருக்குது. நல்லா நோட் பண்ணுங்க. RSIயும் பாருங்களேன், லைட்டாக வந்துட்டு டவுன் வந்துட்டு அப்பு 70 போயிட்டு திரும்ப 30 வந்திருக்கும். ஸோ டெக்னிக்கலாக நீங்கள் RSI 70ல் இருக்கும்போது ஒரு ஸ்டாக்கு கொஞ்சம் கேஷியஸாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் டவுன்ஃபால் 30க்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுட்டு இருப்போம்.
ஸோ இப்போ Infosys 80ல் RSI இருக்குது. டவுன் சின்னதாக கொடுத்துட்டு ஒரு ஹை போயிட்டு கூட இறங்கலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாக கூட இறங்கலாம். இது வந்துட்டு நீங்கள் ஸ்டாக் வச்சுருக்கவங்க உங்களோட டெக்னிக்கல் அனலைசிஸை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஓகே, இப்போ Infosys எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம இதுக்கப்புறம் Infosys down வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த RSI indicator நமக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதை தான் நம்ம மென்ஷன் பண்ணோம். இப்போ Infosys என்ன நடந்திருக்குன்னு பார்த்தலாம். நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு இன்னொருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்களேன், RSI 30ல் இருக்கும்போது Infosys வந்து இந்த இடத்துல பை பண்ணலாம். அங்கேருந்து அப் ட்ரெண்டு. இங்கே RSIயும் பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு. ஸோ RSI 70 வந்தோடனே அங்கேருந்து டவுன் ட்ரெண்டு. இங்கே RSI இண்டிகேட்டரும் இண்டிகேட் பண்ணுது. இங்கேருந்து அப் ட்ரெண்டு திரும்பவும் 70க்கு போகுது, திரும்ப ஸ்டாக்கும் மேல் நோக்கி போகுது. RSI 70க்கு போனோடனே ஸ்டாக்கும் இறங்குது, RSI indicator இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து RSI வந்து 70 நோக்கி போகுது, 30லேருந்து ஸ்டாக்கும் மேல் நோக்கி போகுது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், RSI மேலேருந்து கீழே வந்துருச்சா? ஸோ ஸ்டாக்குமே கீழே இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ இதை தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். இங்கே வந்துட்டு இங்கேருந்து ஸ்டாக் கீழே நோக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். நான் ட்ராயிங்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு இன்னும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இங்கே RSI வந்து 70 தொட்டோடனே நம்ம அலர்ட் ஆயிடலாம், ஸ்டாக் இதுக்கப்புறம் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. 70லேருந்து அது 82வே போச்சு. நம்ம இந்த இடத்துல தான் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 100 புள்ளி ஏறிட்டு இறங்கியிருக்கு. ஸோ RSI 30 வரப்பெல்லாம் அங்கேருந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் RSI எங்கே வரணும்? 30க்கு தான் வரணும். அது நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்போ ஸ்டாக்குமே கீழ் நோக்கி தான் வரணும். ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. அடுத்த பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம RSI 30 வரும்போது பை பண்ணலாம். பட் நம்ம இதை ஸ்ட்ரைட்டாகவே இந்த இடத்துல பை பண்ணுங்க அப்படின்னு எந்த சஜஷன் கொடுக்கல. டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இங்கே கற்றுக் கொடுத்துருக்கோம்.
இப்போது இதே RSI indicator வச்சுட்டு tata steel அப்படிங்கிற ஸ்டாக் வந்துட்டு எப்படி ஒர்க் ஆயிருக்கு, இந்த இண்டிகேட்டர் அந்த ஸ்டாக்கில் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீக்லி சார்ட்டில் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் RSI பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து 2020 அந்த பெரிய ஃபாலுக்கு அப்புறம் tata steel வந்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு லைனை நான் இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃபைன். பார்த்தீங்கன்னா 2020 இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு முறையும் இந்த சப்போர்ட் லைன், இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் பேக் ஆகிருக்கும். உங்களுக்கு அந்த லைன் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், பாருங்களேன், நான் இப்போ எந்தெந்த இடத்துலலாம் சப்போர்ட் எடுத்திருக்குங்கிறத மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2020 இந்த இடத்துல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு, நல்ல ரேலி. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அதே லைனை இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சைட்வேஸ் போயிட்டு ஒரு அப் ட்ரெண்ட் தான் போயிருக்கு. ஸோ இப்போ தான் சின்னதாக திரும்பவும் ஒரு ஃபாலாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. Then next இப்போ இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போகலாம் மேலே. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை ஒவ்வொரு டைமும் சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தேர்ட் டைமாக இந்த இடத்த வந்து சப்போர்ட் எடுத்துச்சுன்னா திரும்பவும் அப் ட்ரெண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நமக்கு இப்போ வந்து நம்மளோட அந்த ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி நம்ம ஒரு அனலைஸ் டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணோம்னா அந்த இடத்துல வந்தால் சப்போர்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ RSI இண்டிகேட்டரில் எந்த மாதிரி இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ RSI இண்டிகேட்டரில் நான் அந்த 30 பாட்டமில் 70 அப்பரில் வந்து 70ங்கிற அந்த இன்புட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். RSI வந்துட்டு இந்த இடத்துல RSI 30 Covid fall அந்த 2020 வரப்போ RSI 30ல் இருந்திருக்கு. ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா பாட்டம் இங்கே RSI 30ல் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 70 நோக்கி ட்ராவல் ஆயிருக்கு. ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் போயிருக்கு. ஸோ RSI இண்டிகேட்டரில் 70 வந்தப்போ டாப்பில் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா RSI indicator திரும்பவும் 30 நோக்கி கீழ் நோக்கி ஃபால் ஆயிருக்கு. ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கீழே ஃபால் ஆகி அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ பாருங்கள், இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு, RSI indicator இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல சைடுவேஸ் அப் ட்ரெண்டு RSI 70க்கு மேலே போனோடனே அந்த டாப்பில் பாருங்களேன், இந்த இடத்துல டாப்பில் இருக்கும்போது RSI indicator உங்களுக்கு டாப்பில் இண்டிகேட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், 70 மேலே போகும்போது ஸ்டாக்குமே நல்ல ஹையில் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல நமக்கு திரும்பவும் கீழே வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்க மாதிரி காமிக்குது. இப்போ ஸ்டாக் கீழே தான் வந்திருக்குது. ஸோ இங்கே டபுள் கன்ஃபர்மேஷன் ஆகுது. இங்கே நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், RSIயும் கீழே 30 நோக்கி வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல வரதுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வரும்போது ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ரீச் ஆகிறதுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது பாருங்களேன். ஸோ அப்போ மேட்ச் ஆச்சுன்னா ஸ்டாக் வந்துட்டு ஒரு 140 135 அந்த இடத்துக்கு வரும்போது RSI வந்துட்டு 30 உங்களுக்கு ரீச் ஆகிருக்கும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு அடுத்த ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக tata steel இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஸ்டாக்கை பை பண்ணுங்க அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக எந்த இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்கல. இது இந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டர் மூலிமா நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாக்கையும் எப்படி அனலைஸ் பண்ணி நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத தான் நீங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? ஸோ இது ஒரு எஜுகேஷனல் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கோங்க.
நீங்கள் எதில் முதலீடு பண்ணணுன்னாலும் கட்டாயமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் term and life, health insurance, guaranteed income plan இது சம்மந்தமான எந்த ஒரு குயரிஸாக இருந்தாலும் நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ ஆர் மெயில் ஐடிக்கோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.